இந்த பைரவிக்கு இது எல்லாமே தேவை தான். அதாவது இங்க வந்து இப்ப நான் நம்பிக்கை துரோகம் அப்படின்றது வந்து இப்ப என்ன இப்போ இந்த பைரவிக்கு வெட்ட வெளிச்சமாயி போயிடுச்சு. ஆனா இந்த பைரவி பண்றது எல்லாமே வந்து இப்ப என்ன நம்பிக்கை துரோகம்னு சொல்லிட்டு அவளுக்கு தெரியல. பட் இருந்தாலும் வந்து இப்ப என்ன அடுத்தடுத்த விஷயங்கள் ஒவ்வொன்னும் வந்து இப்ப என்ன இந்த இடத்துல அ இந்த பைரவிக்கு சாதகமா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சாங்க. அப்படி நடக்கல. அதாவது இங்க வந்து இப்ப என்ன பைரவி வசமா மாட்டிக்கிட்டா. அடுத்தது தலை மேல ஒரு துண்டை போட்டுக்கிட்டு அப்படியே வந்து இப்ப என்ன ஊர் ஊரா பிச்சை எடுக்க கிளம்ப வேண்டியதுதான். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இப்ப என்ன இப்போ இந்த பைரவி இருந்துட்டு இருக்கா. அதுக்காக அவ பிச்சை எடுக்கிறது தான் போவாளா அப்படின்னு கேட்டா அப்படிலாம் கிடையாது. அவகிட்ட வந்து இப்ப என்ன நிறைய பணம் சொத்து இருக்கு. பணம் சொத்தெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்றது? கூட வந்து இப்ப என்ன நாலு பேர் இல்லையே, சொந்தமோ பந்தமோ இல்ல நல்லவங்களோ கெட்டவங்களோ யாருமே கூட இல்லையே, கூட போறதுக்கு யாரும் இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருந்துட்டு இருக்கு. ஆனாலும் அந்த வீட்டை விட்டு போய் ஆகணும். ஏன்னா நம்ம இலக்கியா உயிர் பிச்சை போட்டும் கூட வந்து இப்ப என்ன இந்த பைரவி இங்க இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்களோட ஸ்டேட்டஸ் ஸ்டேட்டஸ்ன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த ஒரு விஷயத்துக்கு வந்து இப்ப என்ன பங்கம் வந்துரும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு விஷயம் எல்லாமே தெளிவா நடந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் வந்து இப்ப என்ன இது எல்லாத்தையுமே ஏத்துக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னா ஆஹ் வேற ஒண்ணும் கிடையாது. இந்த இடத்துல வந்து இப்ப என்ன நம்ம இவங்க அதாவது கௌதம் வந்து இப்போ வந்து சொல்கிற ஒரு வார்த்தை தான் இந்த பைரவியை பைரவி வந்து இப்போ என்ன வீட்டை விட்டு போங்க, இனிமேல் வந்து இப்போ என்ன வீட்டுக்குள்ளே வராதிங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறது தான். அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதம் வந்துட்டு செம்ம கோவத்தில் இருந்தார். அதாவது இந்த பைரவியை முதல்ல வந்து இப்போ என்ன அதாவது வாய் வார்த்தையாக எதுவுமே சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சது கிடையாது. பைரவியை வந்து இப்போ என்ன முதல்ல அழிக்கணும் அழிக்கணும் அப்படின்றத விட வந்து இப்போ என்ன அவங்கள வந்து இப்போ என்ன அவங்களோட ஆணவம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து இப்போ என்ன அழிக்கணும் அப்படின்றது தான் இவங்களோட முதல் நோக்கம். அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்த தான் நான் ரெஜிஸ்டர் பண்ணுவேன்னு சொல்லிட்டு இலக்கியா கட்டாயமாக இருந்ததும், இந்த இடத்த ரெஜிஸ்டர் பண்ணனா நான் இந்த வீட்டை விட்டு போயிடுவேன், இல்லை நான் ரெஜிஸ்டர் பண்ணிட்டா உனக்கு கிடைக்க விடாமல் பண்ணிட்டேன் அப்படின்னா நீ கௌதம் விட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பல ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து இப்போ என்ன இதில் வந்துட்டு இருந்துச்சு. பல நிறைய விஷயம் வந்து இப்போ என்ன இந்த இடத்துல வந்து நடந்துட்டு இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் தான் வந்து இப்போ என்ன விஷயங்கள் எல்லாமே ஒன்று ஒன்றா வந்து இப்போ என்ன மாற ஆரம்பிச்சிச்சு. அதாவது இந்த இடத்துல வந்து இப்போ என்ன கொஞ்சம் கூட யோசிக்காம அடுத்தடுத்த விஷயங்கள் வந்து நடக்கிறதுக்கு ஒரு வழி வகுச்சுட்டு, ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியாவும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு போட்டியில் ஜெயிச்சுட்டாங்க. அந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா தான் பேருக்கு மாற்றிக்கிட்டாங்க. அடுத்தது அந்த இல்லத்துக்கு வந்து சரி பண்ண அதாவது ரெடி பண்ண வேண்டிய அந்த ஒரு கட்டாயத்தில் இருக்காங்க. ஏற்கனவே நம்ம இலக்கியா சொல்லிட்டாங்க, கௌதம் கௌதம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறீங்க, சரியாக டைம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆளுங்களுக்கு எல்லாருக்குமே சொல்லிவிடு, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்களோ பண்ணிட்டோம், அங்கே வந்து ரெடி பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கணும், நம்ம இங்கே ரெஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்ச அடுத்த செகண்ட் அங்கே ஃபோன் பண்ணி எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணி வச்சிட சொல்லுங்க, இன்னைக்கு ரொம்ப நல்ல நாள், இன்றைக்கே அந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதாவது அந்த இல்லத்தை ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி எல்லாத்தையுமே ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக வந்து முடிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா இடம் மட்டும் தான் இல்லாமல் இருந்துச்சு, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெடி பண்ணால் முடிஞ்சு போச்சு, எல்லாமே ஈஸியாக முடிஞ்சிச்சு. பைரவிக்கு சரியான ஆப்பு. ஆனால் பைரவிக்கே தெரியாமல் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் நடக்க போகுதுன்னா அது வந்து உண்மையிலேயே இந்த பைரவியோட மனசை ஒரு தாக்கத்துக்கு ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன். அதாவது என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ பெரிய இல்லத்த ஆரம்பிக்கிறாங்க இல்லையா பெண்களுக்காக. அதுக்கு சீஃப் கெஸ்ட்டா வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைரவிய தான் இப்போ வந்து கூப்பிட போறாங்க. அந்த ரிப்பன கட் பண்ணி ஓப்பன் பண்ணி வைப்பாங்க பார்த்தீங்களா? அந்த ஒரு பெருமையும், அதே மாதிரி இது எல்லாத்துக்குமே முன் உதாரணம் வந்து பார்த்தீங்கன்னா பைரவி தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குண்ட தூக்கி போட போறாங்க. பைரவிய பத்தி தெரியும். பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க சொல்றது எல்லாத்தையுமே நம்ம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். அதுக்கப்புறம் இந்த பைரவி மறந்துடு எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா முழுசா ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னா பிரச்சனை ஓவர். இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.